சுடரும் ஒளியாய் எழுந்திடும் சோழன், சூரிய வம்சத்தின் சிங்கம் அவனே. இரும்பு கணையாய் மின்னிய வீரன், இலங்கை கடந்து பறந்தான் அவன். மதுரையில் பாண்டியர் வீழ்ந்திட, கங்கை வரை சோழர் புயல் எழ, கடல் கடந்து கப்பல்கள் பாய கடந்து சென்றான் தமிழரசன். நாடும் அவனது, கடலும் அவனது, வானம் பார்த்து வணங்கும் அவனது, கல்வெட்டில் பொறித்த பெருமை அவனது, கோயிலாய் உயர்ந்த புகழும் அவனது. தமிழக வரலாற்றை படித்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் தெரியும் அது நமது மாமன்னன் ராஜராஜ சோழன் என்று. கரிகால சோழனுக்கு பிறகு பல ஆண்டுகள் கடந்து விஜயாலய சோழன் வழியாக மீண்டும் சோழ ராஜ்யம் எழுந்தது. அவரை தொடர்ந்து ஆதித்ய சோழன், முதலாம் பராந்தகன், கண்டராதித்யன் ஆகியோர் சோழ அரசர்களாக முடிசூட்டப்பட்டனர். கண்டராதித்யன் மறைவுக்கு பின்னால் அவருடைய மகன் உத்தம சோழன் பதவியேற்றிருக்க வேண்டும். ஆனால் அவர் சிறுவனாக இருந்ததால் கண்டராதித்யன் சகோதரன் மகன் சுந்தர சோழன் மன்னராக முடிசூட்டப்பட்டார். ராஜராஜ சோழனோட அப்பாதான் சுந்தர சோழன். ராஜராஜ சோழனுக்கு ஆதித்ய கரிகாலன் என்ற அண்ணனும் குந்தவை என்ற அக்காவும் இருந்தாங்க. அப்படி இருந்த நேரத்துல சுந்தர சோழனுக்கு எல்லா விதமாகவும் பக்க பலமாகவும் இருந்த ஆதித்ய கரிகாலனை சூழ்ச்சி செஞ்சு எதிரிகளால் கொல்லப்படுறாரு. அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சுந்தர சோழன் சோகத்திலே சில ஆண்டுகள் கடந்து இறந்தும் போறாரு. சுந்தர சோழனுக்கு பிறகு ஆதித்ய கரிகாலன் மறைவிற்கு பிறகு பட்டத்து அரசராக ராஜராஜனுக்கு வாய்ப்பு வந்தது. ஆனால் அதை அவர் ஏற்கவில்லை. தகுதியுடையவனாக ஆக்கி கொண்டார். தன்னைத்தானே செதுக்கி கொண்டார். உரிய காலத்தில் வாய்ப்பு வரும் என நம்பிக்கொண்டிருந்தார். அரசனாவதற்கு அந்த இடைப்பட்ட காலத்தில் சூட்சுமங்களை புரிந்து கொண்டு நிர்வாக நெளிவு சுழிவுகளை அறிந்து கொண்டு நாட்டை பற்றி தெரிந்து கொண்டார். அதற்கு பிறகு கண்டராதித்யன் மகனான உத்தம சோழன் என்ற மதுராந்தக சோழன் சோழ நாட்டு மன்னனாக பதவியேற்காரு. இவருடைய 15 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு இறந்தும் போறாரு. இதற்கு அப்புறம் ஒட்டுமொத்த சோழ நாடும் எதிர்பார்த்த உலகம் போற்றும் பேரரசன் ராஜராஜ சோழன் அரசனாக அரியணை ஏறுறாரு. முதல் 3 வருடம் தனது ஆட்சி முறையையும் நிர்வாக திறமையையும் சரி செய்தார். அதற்கு அப்புறம் தான் அவரோட முதல் போரையே நடத்துறார். அதுவும் தன்னோட தூதுவனை மீட்க நடந்த போர். சேர மன்னன் ரவி பாஸ்கர் வர்மனோட படையையும் அவருக்கு பக்கபலமாய் இருந்த கங்கர் படையையும் தன்னோட படை மூலமா தோற்கடிச்சு தன் தூதுவனை மீட்கிறாரு. இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த மொத்த சோழ படையின் தலைமை தாங்கினது யாருன்னா சோழ நாட்டோட வாரிசு ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழன் பல நாடுகளின் மீது போர் புரிந்து இருக்கிறார். ஆனா அந்த பெரிய வெற்றிகளில் ஒன்றாக சொல்லப்பட்டதுதான் இலங்கை மீது படையெடுத்து வெற்றி கண்டது.
Raja raja சோழனுக்கு முன்னால் தமிழகத்திலிருந்து படையெடுத்து சென்று வென்றவர்கள் பலர் உண்டு. இலங்கையில் இலங்கை தீவை வென்ற தமிழ் மன்னர்களை பற்றிய தகவல்கள் அங்கொன்றும் இங்கொன்றும் இருந்தாலும் இலங்கை மொத்த தீவையும் ஆண்ட ஒரே மன்னர் என்று யாரும் இல்லை. இலங்கையில் ஒரு பேரரசு என்று எதுவும் கிடையாது. இலங்கையில் நிறைய மன்னர்கள், நிறைய யுத்தங்கள், வாரிசு அரசியல்கள். இதனால் இங்கிருந்து இலங்கையை வெல்ல போன தமிழ் மன்னர்கள் ஏதாவது ஒரு மன்னரை வீழ்த்தி அவருக்கு உண்டான பிரதேசத்தை மட்டும்தான் ஆண்டு வந்தார்கள். ஆனால் இலங்கை தீவின் பெரும்பான்மையான ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்த முதல் மன்னர் என்ற பெருமை ராஜராஜ சோழனுக்கு இருக்கிறது. முதல் போரிலிருந்து கடைசி போர் வரைக்கும் ராஜராஜ சோழனுக்கு பல வெற்றி கிடைத்தன. இதற்கு பிறகு ராஜராஜ சோழன் ஒரு விஷயத்தில் கவனமாக இருந்தார். இத்தனை வெற்றியை பெறுகிறோம், இந்த வெற்றிகள் அனைத்தையும் காற்றோடு போய்விடக்கூடாது என நினைத்து எத்தனை வருடமானாலும் தமிழ் மக்கள் இந்த வெற்றிகளை தெரிந்து கொள்ள வேண்டும். ராஜராஜன் நாடு பிடிக்கும் ஆசையோடு மட்டும் போர் புரியவில்லை, எந்தெந்த காரணங்களுக்காக எந்தெந்த நாடுகளை வென்றேன் என எதிர்கால மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என அனைத்து செய்திகளையும் கல்வெட்டுகளில் பொறிக்க ஆசைப்பட்டார். அவரது விருப்பம் ஆணையாக மாறி போர் ஏடுகளாக மாறின. கிட்டத்தட்ட 40 விருதுகள் வீரர்களுக்கு சொந்தமானவர் நம் ராஜராஜ சோழன். ஒரு பக்கம் போருக்கான ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் மற்றொரு பக்கம் மக்கள் வளர்ச்சி பணிகளும் நடந்து கொண்டிருந்தன. போருக்கும் மக்களுக்கும் சம உரிமை கொடுத்து ஆட்சி செய்வதில் வல்லமை வாய்ந்தவராக இருந்தார் நம் ராஜராஜ சோழன். இன்று நாம் மழைநீர் சேமிப்பு பற்றி பெருமையாக பேசுகிறோம். இது இன்றைய காலம். ஆனால் கல்லணை கட்டிய கரிகால சோழனின் பரம்பரையில் வந்ததை ராஜராஜ சோழன் மறக்கவில்லை. அதை மீண்டும் அழுத்த திருத்தமாக நிரூபித்துக் கொண்டிருந்தார். நீரை சீராக பங்கிடவும் நீர்நிலைகளை உருவாக்கவும் ஒரு நிர்வாக அமைப்பை உருவாக்கினார். நீருக்கும் விவசாயத்திற்கும் பல முக்கியத்துவத்தை கொடுத்தவர் நம் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழனுக்கு உலகளந்தான் என்ற பெயரும் இருந்தது. அந்த பெயருக்கான காரணங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கு தன் ஆட்சிக்கு உட்பட்டிருந்த அனைத்து பகுதிகளையும் சீராக அளக்க ராஜராஜ சோழன் கட்டளையிட்டார். சோழ மண்டலம் முழுக்க இருந்த நிலங்கள் எல்லாம் அளக்கப்பட்டன. உற்பத்தியும் அளவிடப்பட்டது. நிலங்களை எல்லாம் சரியாக அளந்து எல்லைகள் குறிக்கப்பட்டு உரிமையாளர்களின் பெயருடன் ஆவணங்களில் பதிவாகின. இது 2 ஆண்டுகளில் இந்த பணியை செய்து முடித்தவர் நம் ராஜராஜ சோழன். ஒரு சிறந்த நிர்வாகியாக ராஜராஜ சோழன் இல்லாவிட்டால் இத்தனை போர்களையும் வென்று மக்களை கட்டிக்காத்து கலைகளையும் வளர்த்து ஆட்சி செய்திருக்க முடியாது. ஒரே நேரத்தில் கண்டிப்பான நிர்வாகியாகவும் அதே சமயத்தில் கலாரசனை உள்ள கொண்டவராகவும் ராஜராஜ சோழன் விளங்கியிருக்கார்.
அடுத்தடுத்து நிறைய போர்கள் செஞ்சு சீட்லி நாடு, பாகி நாடு, தெலுங்கு நாடு, கலிங்க நாடு என அனைத்தையும் கைப்பற்றினார் நம்ம அருள்மொழிவர்மன். கலிங்க நாடு முழுவதும் கிடைக்க காரணமாக இருந்தது நம் ராஜேந்திர சோழன் மட்டும்தான். ராஜராஜ சோழன் சோழ நாட்டோட வளர்ச்சிக்கு கடல் கடந்து போர் செஞ்சு அந்த நாட்டை அடிமைப்படுத்தாம தமிழர்களின் பெருமையை இந்த உலகத்திற்கு தெரிய வச்சாரு. அப்படிப்பட்ட ராஜராஜ சோழன் மலேசியா, இந்தோனேசியா, சிங்கப்பூர், சீனா, அரபு நாடுகளோட கடல் மூலமா வணிகம் செஞ்சு சோழ நாட்டை எல்லாம் வளமிக்க நாடா உயர்த்தினாரு. தமிழகத்தில் பிறந்து ஆசியாவையே கட்டி ஆண்ட நம் ராஜராஜ சோழன் அவரது மகனும் ராஜேந்திர சோழனும் பங்கேற்ற எந்த போர்களிலும் தோற்றதில்லை என நாம் இங்கு அறிவோம். வீழ்வேன் என்ற பயமில்லை, வெல்வேன் என்ற நம்பிக்கை. வாழ்க தமிழ், வளர்க சோழன். இது போன்ற வரலாற்று நிகழ்வுகளையும் தமிழர்களின் பெருமைகளையும் தெரிந்து கொள்ள சேனலை Subscribe செய்யுங்கள்.